சொல்லி
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம மீன் பிடிக்க வந்துக்கிறோம். என்ன ஆச்சுன்னா, இப்போ பாண்டிச்சேரி பக்கம் இருக்க விழுப்புரம் மாவட்டம், நம்ம ஊர் விழுப்புரம் மாவட்டம் தான். இப்போ நம்ம ஊருக்கு புயல் காற்று அடித்து மழைலாம் பெஞ்சு இப்போ ஏரியில் இருக்கிற மாடு என்னது
வெள்ளமாயிடுச்சுப்பா.
ஏறி உடச்சிக்கிட்டு
ஏரி உடச்சிக்கிட்டு கழனிக்கு வந்துடுச்சு மீன் ஃபுல்லாக. அதனால இன்னைக்கு போய் செம்மையான பிடிக்கிறோம், செம்மையாக சமைக்கிறோம்,
நாங்க இன்னைக்கு கொசு வலைலாம் எடுத்துக்கிட்டு
ருசிக்கிறோம்,
செம்மையாக சமைக்கிறோம். இன்னைக்கு நம்ம செம்மையாக சாப்பிட்றோம்.
பயங்கரமா ருசிக்கிறோம்.
இதை நீங்களே பாருங்க எப்படி செய்யறோன்னு.
போலாமா?
ஆ போலாமா?
வாங்க நண்பர்களே, வாங்க வாங்க
வாங்க, இப்போ முதல்ல நாங்கள் இங்கிருந்து ஸ்ட்ரெயிட்டாக போயிடுறோம்.
டேய்,
கழனிக்கு போயிடுறோம்.
ஓடுறா ஓடுறா.
அது அந்த அந்த கையில விரல் ஒண்ணு பார்த்தாங்களாம்.
எங்கள் அம்மா காலைல போனாங்க நண்பர்களே, விரால் ஒன்று விட்டுட்டு வந்துட்டாங்க வெளியே. அதை நாங்கள் குடிக்கலாம்னு நினச்சோம், பார்த்தா விரால் ஓடிட்டு மக்களே. அதனால இப்போ நாங்கள் திரும்பி போய் ஜிலேபி பிடிக்க போகிறோம்.
பெரிய விரல் பாரு.
சரியான ஜிலேபிலாம் வருது மக்களே.
வாங்க போலாம்.
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ கொக்குன்னு நீங்களா பார்த்துங்க. நாங்கள் சும்மாலாம் சொல்கிறோம்னு நினைக்காதீங்க. இதோ எவ்வளோ கொக்குன்னு நீங்களே பாருங்க. மீன்லாம் அடிக்கிறதுக்கு வருது.
இங்க பாருங்க மக்களே, எம்மா தண்ணி நிக்கிற பாருங்க குட்டை குட்டியா.
இதில் தான் நீங்கள் மீன் பிடிக்க போகிறோம். லாஸ்ட்ல அங்கே ஒரு குட்டை இருக்கும், அங்கே தான் நிறைய மீன் இருக்கும். வாங்க,
இதோ பாருங்க, அதோ அந்த பையன் போறாங்கல்ல, எங்கடா பையனா அண்ணா, அந்த அண்ணா எத்தனை
நண்பர்களே, இப்போ நாங்கள் இங்கே தான் வைக்க போகிறோம். இந்த பயிரில் தான் செம வீடு ஏரில இருந்து அடிச்சுட்டு வந்து இங்கே தான் இருப்போம் மக்களே.
இதெல்லாம்
ம்.
பாருங்க, நீங்களே பாருங்க.
இங்கே தான் நாங்கள் இங்கே தான் வலையை வச்சு பிடிக்க போகிறோம் மக்களே.
இப்போ
ஆளுக்கு ஒரு ஒரு புடி பிடிக்கிறா.
மக்களே ஒரு நிமிஷம் இங்கே வாங்க. அதுக்கு முன்னாடி மாம்சம் வரதுக்கு முன்னாடி நாங்கள் இங்கே தான் பிடிச்சோம். இதோ பாருங்க, குட்டை கூட உண்மையிலேயே தோண்டி வச்சிருக்கோம் ரியலா. நீங்களே பார்த்துங்க.
நாங்கள் இப்போ அதை பிடிச்சதா மசாலா போட்டு ஊற வச்சு வச்சுக்கிறோம். அதையும் சேர்த்து வறுத்துருவோம்.
இதுதான் பெருசாக ஒரு ஜிலேபி அடிச்சுன்னு வந்துச்சு. நான் பார்த்தேன், இவன் பிடிச்சான். அதை கூட உங்களுக்கு காட்டுறோம் வாங்க.
இன்னொரு கல்லுங்க.
ஏய் இங்கே ஒரு கல் வைடா. ஏய் இங்கே ஒரு கல் வைடா.
மாம், இதோ பாருங்க, இந்த மூலையில ஒரு கல் வச்சிடலாம்.
சின்ன சின்ன கல். இதோ இங்கேயே ஒரு மூலையில கல் வச்சுக்கலாம்.
என்ன மாம்ஸ் வீடியோ போட்டு போறியா?
நம்ம ஃப்ரெண்டு எகிரி மிதிக்கிறான் மீன் வரும்னு.
ஒன்னு
ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க உங்களுக்காக.
பெல் தட்டி நிக்க தட்டி விட்டுருங்க.
இப்போ பாருங்க, ட்ராப் அழகா செட் பண்ணிட்டோம். இப்போ வெறித்தனமா மீன் வரும். நம்ம 1 hour கழிச்சு வருவோம், இல்லைன்னா நாளைக்கு கூட வந்து பார்க்கலாம். 5 மணிக்கு உங்களுக்கு 5 மணி வியூவே நான் காட்டுறோம், நீங்கள் பாருங்க. உண்மையை தான் சொல்கிறோம். இப்போ நம்ம ஒரு மணி நேரம் கழிச்சு வந்திருக்கோம். என்ன மீன் மாட்டிருன்னு பார்க்கலாம். ட்ராப்பும் நல்லா செட் பண்ணி வச்சிருக்கோம். மீன் எந்தது மாட்டுறதுன்னு உங்களுக்கு காட்ட போகிறோம். வாங்க.
மாம்ச நம்ம தூக்கிட்டோம் கொஞ்ச நேரம். வாங்க.
உரிமை போடா.
சரி
நீங்க வரத்துக்காட்டி இங்கே தானே போச்சு. வாடா தேடலாம்.
சரி விளையாட விட்டோம்.
என்ன தேடுறது?
மக்களே, பெருசாக ஒரு விரல் விட்டுட்டோம். அது நாங்கள் திரும்பி வீடியோட காட்டணும்னா நாங்கள் மனசை தளர விட மாட்டோம். இதுக்கு மொத்தம் ஒரு 30 லைக்காவது கொடுங்க மக்களே. உங்களோட சப்ஸ்கிரைப் லைக் எங்களுக்கு ஒரு எப்படின்னா ஒரு மோட்டிவேஷன் ஆட்டம். இப்போ ஒரு மீனும் கிடைக்கல. நாங்கள் திரும்பி ட்ராப் செட்டு போட்டு நைட்டு நாளைக்கு ஒரு 5 மணிக்கு வந்து, காலைல 5 மணிக்கு வந்து பார்ப்போம். மீன் இருந்துச்சுன்னா எடுத்துப்போம். இப்போ ஒரு மீனும் கிடைக்கல. திரும்பி ட்ராப் செட் பண்ண போகிறோம். மக்களே, நாங்கள் திரும்பி போகிறோம்னு நினைக்காதீங்க. நாங்கள் திரும்பி வருவோம், மீனை பிடிப்போம், வெறித்தனமாக உங்களுக்கு சமைச்சு காட்டுவோம்.
நாங்கள் வெறி கையோட போகிறோம்னு நினைக்காதீங்க.
அப்படியே நம்ம அந்த வீடெல்லாம் பார்த்துக்கலாம்.
நேற்று வச்ச ட்ராப்பில் இவ்வளோ மீன் கிடச்சிருக்கு. மசாலா தடவி ஊற வச்சிருக்கோம். வாங்க சுட்டு சாப்பிடலாம். நல்லா அடுப்பு பிடிச்சிக்கிச்சு. மீனை இப்போ சுட்டு வெறித்தனமாக சாப்பிட்றோம். வாங்க.
நல்லா உள்ள தள்ளுறா, நல்லா உள்ள தரமா இருக்குங்க மீன்.
போதும் போதும்.
போகடியா இருக்குமே. வைடா.
ஏய், நான் தாண்டா காட்டணும், நான் காட்டணும்டா, நான் தான் காட்டணும்.
கூடாது, வைக்க கூடாது.
விடு,
அப்படியே வைடா.
உர்றா டேய், உர்றா.
நான் சுடு. மக்களே, நீங்களே பாருங்க எப்படி சுட்டுட்டு இருக்குன்னு. நல்லா வந்துச்சுன்னா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறோம். வாங்க,
ஏ குச்சி அந்த கல் எதுனா வைடா, கல் மேல வைடா குச்சியா. கல் மேல வைடா, அப்பனா சூப்பரா இருக்கும். மாமா
இங்க பாருங்க மக்களே, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து உக்காந்துக்கினாங்க. நல்லா மீட்டு குக் ஆகணும். மக்களே பார்த்தீங்கன்னா வெறித்தனமா மீன் சுட்டு எடுத்துன்னு வந்துக்கிறோம். பார்க்கும்போது நாக்கில் எச்சி ஊறுது. நம்ம நண்பர்களுக்கு கூட சேர்ந்து சாப்பிட போறோம். வாங்க மக்கள். ஏழாச்சுன்னா 2 மீன் குத்துட்டு நம்ம எடுத்துக்கலாம் மீதி.
ஏய், கம்மியாக தானே இருக்குது. நான்
முத்தாசு பெருசு மட்டும் நம்மளுக்கு வச்சிரு.
எனக்கு இதுவா?
பெருசு மட்டும் தனி வைய.
ஏய் இரு, ஆளுக்கு ஒரு ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க.
இது நானும்
எனக்கு இது தலை
பெருசு நம்மளுக்கு ரெண்டு, அது எனக்கு குத்திரு.
ஏய் வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம் மக்களே.
ஏமையாக இருக்குது மக்களே.
செம்ம டேஸ்ட் மக்களே. ஆஹா,
அன்பு எங்கடா குத்திங்க மீன்? அன்பு மீனே வச்சுல பாரு.
ஏன் ஏன்?
ஏய் உங்க மீன் வச்சிருந்தேங்கடா.
ருசியா இருக்குங்க.